ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. அகத்தியனாய் அமர்ந்த வாலைச்சித்தனை வாழ்த்த யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு ஆதிகைலாய சிவசூட்சம அருஞ்சோதி நாடிக்குள் யாம் வந்தமர்ந்தோம் சித்தனே. அரும் சபை அமைத்து அச்சபைதனில் ஆசானாய் நீரமர்ந்து அகிலமதில் இருக்கின்ற அகங்கார கலிதனை அகற்றும் அரும்பணிதனை மேற்கொண்டிருக்க, மேற்கொண்ட நிலைதனில் உம்மை கண்டு வருவோர் யாவரும் உம்மை சிரமேற்கொண்டு வருகின்ற வேளைதனில் அவர்கள் சிந்தையது தெளிந்து சித்தனாக சிவமாக இவ்வையகமதில் வலம் வருகின்ற அருள் வரமதை உம் சீடர்களுக்கு உம்மை நாடும் மாந்தர்களுக்கு மனதார கொடுத்து அழகு பார்க்கின்ற மகேஸ்வரனை நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அரும் சபையாய் அமரர் சபையாய் அமரர்கள் மட்டும் அமர்கின்ற அச்சபைதனிலே உம்மை நாடும் அற்ப மாந்தர்களையும் அற்புத மாந்தர்களாய் மாற்றி அமைத்து அமர வைத்து அழகு பார்க்கின்ற சித்தனே நீர் வாழி. சிவமாய் அமர்ந்து இப்பேரண்டங்களையெல்லாம் ஆளுகின்ற ஒருவனாய் வந்தமர்ந்த வாலை சித்தனே, சிவமகா வாலை சித்தனே, உம்மை சிந்தை தெளிந்து காண்போர் யாவரும் சித்தனாய் இவ்வையகமதில் வலம் வந்து இவ்வையகமதில் இருக்கின்ற அகங்கார கலிதனை அகற்றும் அரும்பணியாய் மேற்கொள்கின்ற வேளைதனில் அவர்கள் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அவர்கள் பணிதனை மேற்கொண்டு எவ்வேடும் எழுதாத உயர்ஞான உரைகளையெல்லாம் உள்ளுக்குள்ளிருந்து ஜீவநாடியாய் எடுத்துரைத்து ஜீவ ஜோதியாய் அவர்களை நாடும் யாவருக்கும் நல்வழி காட்டுகின்ற அருமாந்தர்களாய் அற்ப மாந்தர்களை அற்புத மாந்தர்களாய் மாற்றி வழி நடத்தும் அற்புத சித்தனே சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அரும் சபையாய் அகத்தியனை உள்கொண்ட சபையாய் அகத்தியனை உட்கொண்டு உள் அமர வைத்த சிவமகா வாலை சித்தனே, உம்மை எவனவனெல்லாம் உட்கொள்கின்றானோ அவர் அவர்களுக்கெல்லாம் என்றும் உண்ணா அமிர்த நிலைதனை அவர் தேகமது பெற்றிருக்க, என்றும் அவ் அமிர்த தேகமது அழியா நிலைதனில் இவ்வையகமத்தில் வலம் வரும் அருள் வரமதை கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி. உம்மை ஒருவன் கொல்ல வேண்டும், தம்மை கொன்று உம்மை உள்ளே கொண்டால் அவன் என்றும் வாழையாய் வாழலாம், வாழை சித்தனாக வாழலாம் என்ற அருள் வரமதை நீர் பெற்ற வரமதை அவர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற வாழை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அருமுகனவன் பாடமெடுத்தான் எவ் அகத்தியனுக்கு எம் சீடன் என்று அருகலைத்து அருமுகனவன் பாடமெடுக்க, அப்பாடத்தில் யாம் பரமகைலாய நிலைகளையெல்லாம் எடுத்தறிந்து அமர்ந்து கொண்டிருக்க, அவ்வாறு அமர்ந்த நிலைதனில் இக்கலியுக மாந்தர்களை காண வந்தமர்ந்த பொழுது இவர்களை திருத்தவே இயலாது என்று அனைத்து தேவ சித்தகணங்களும் இருக்க, திருத்த ஒருவன் இருக்கின்றான், சிவமகா வாலை சித்தனாக இருக்கின்றான் என்று அறிவித்த அவ்வகத்தியன் அறிவிக்கின்றோம் அகமகிழ்வோடு. பாதாள கங்கா நதிநீரில் தவமிருந்த வாலை சித்தன் என்று அறிவித்தோமே, அவன் எழுந்து வருகின்ற வேளைதனில், எழுந்து நிற்கின்ற வேளைதனில் எத்தனை முறை ஒருவன் ஏறிட்டு உழவு செய்து பயிர் விளைவித்து அப்பயிர்தனை விற்ற பணத்தை கொண்டு உம்மை காண வந்தாலும் உம்மை காண இயலா நிலைதனில் நீர் ஏற்றம் கொண்டு அமர்ந்திருப்பீர். தம்மை ஒருவன் எந்நிலையிலும் தாழ்த்தி, எந்நிலைதனிலும் தம்மை தாழ்த்தி ஒருவன் தமக்குள் அகமில்லா நிலைதனில் ஒரு பயிரும் விளைவிக்க வேண்டாம், புண்ணியமென்ற ஞான பயிர்தனை உள்ளுக்குள் ஒருவன் விளைவித்து அதை அறுவடை செய்து சிவமகா வாலை சித்தனை காண வந்தால் அவன் அன்னொடி காணலாம் என்ற அளவிற்கு புண்ணியவான்களுக்கே உம் சபைதனில் முதலுரிமை கொடுத்து முன்னுரிமை கொடுத்து அசரி வாக்காய் அவர்களுக்கு ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வார்த்தைகளையும் கொடுத்து அவர்களை வழிநடத்தி இவ்வையகமதில் உம்மை நாடும் அதுபோன்ற நல் புண்ணியவான்களை நீர் வழி நடத்தி இவ்வையகமதில் ஒட்டுமொத்த புண்ணிய யுகமாய் வளர்கின்றவாறு இவ்வையகத்தை மாற்றி அமைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அமிர்தமது உண்ணுகின்ற காலம் அது எக்காலம் என்று ஒவ்வொருவனும் தேடிக்கொண்டிருக்க, அது உம்மை அளிக்கின்ற காலமே அமிர்தமது உண்கின்ற காலம் என்று ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் அனுதினமும் எடுத்துரைக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று அகத்தியன் வாழ்த்துகின்றோம். அகத்திலிருக்கின்ற அகங்கார தீயது அகல்கின்ற வேளைதனில் சிவமகா வாலை சித்தன் என்ற ஜோதியது உள்ளுக்குள் தெரிய அஜோதியில் அகங்காரமெல்லாம் மீண்டும் அண்டா வகைதனில் அஜோதியது பிரகாசமாய் பிரகாசிக்க உள்ளிருக்கும் உயர்ஞான நிலைதனை உணர்கின்ற அஜோதியது தம் ஆன்ம நிலைதனை உயர்த்தி இவ்வையகத்தில் மீண்டும் பிறவா நிலைதனை கொடுக்கின்ற அருண் வரமதை உம் சீடர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற பிரபஞ்ச சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். பிரபஞ்ச மகா அகத்திய வாழ சித்த சபையாய் அமரர்கள் அமர்கின்ற சபை, அற்ப மாந்தர்களையும் அற்புத மாந்தர்களாய் மாற்றி அமர வைக்கின்ற சபை. அச்சபைதனில் ரிஷிமார்களும் தேவர்களும் வந்து அமர்ந்திருக்க இன்று நல்மாந்தர்களாய் உம்மை நாடுவோர்களுக்கும் அச்சபைதனில் இடம் கொடுத்திருக்க, கொடுத்த தலமதை இறுக பற்றி கொண்டு அமர்வோர் யாவரும் இறையிடம் அமர்கின்ற அவ்வருள் பாக்கியமதை அவர்களுக்கு கிட்டச் செய்து, கிட்டுகின்ற வேளைதனில் எவருக்கும் மிக எளிதில் கிட்டா உயர் ஞானமதை கனப்பொழுதில் அவர்களுக்கு கிட்டச் செய்கின்ற கணநாதனாய் வந்தமர்ந்த வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
எம் பாவங்கள் தீருகின்ற காலமது எது? எம் பாவமது தீர்ந்து நற்காலமதில் யாம் நல் பக்குவ மாந்தனாய் வாழுகின்ற காலமது எதுவென்று இக்கலியுக மாந்தர்கள் தெரியாது முட்டி கொண்டிருக்க, முட்டுகின்ற வேளைதனில் சிவமகா வாலை சித்தனை சாதனத்தின் கண்டறிந்து உம்மை வந்து மண்டியிட்டு முட்டுவோர் யாவருக்கும் அக்காலத்தை நொடிப்பொழுதில் மாற்றி அமைத்து உயர் ஞானத்தையும் உயிர் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்து அவர்களை அமரர் சபையில் அமரர்களாகவும் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்கிய சித்தர்களாகவும் வலம் வர வைக்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம் யாம் அகத்தியன். உயர் சபை இவ்வுலகெல்லாம் ஆளுகின்ற சபை, அண்ட பேரண்டங்களை எல்லாம் ஆளும் அற்புத சபையாய் அகத்தியனை சுமந்த சபையாய் அகத்தியன் போன்ற பல்வேறு அகத்தியன்களையும் சித்தர்களையும் ரிஷிமார்களையும் பிரபஞ்சத்தை ஆளுகின்ற சிவத்தையும் மும்மூர்த்திகளையும் முப்பெரும் தேவிகளையும் வந்து அமர வைத்து அழகு பார்க்கின்ற அரும் சபைதனை கொண்ட சிவமகா வாலை சித்தனே, அச்சபையாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். தாம் பெற்ற தவ புண்ணியத்தை இத்தரணியது தலைக்க அதை தாரை வார்த்தமர்ந்திருக்க தரிசாய் இருக்கின்ற இப்பாருலகமது புண்ணிய நிலமாய் பொன்விளையும் தரிசு நிலமதை பொன்விளையும் புண்ணிய நிலமாய் மாற்றி அமைக்கின்ற பொன்முடி கொண்ட சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். ஆறுமுகனின் வேலதை செங்கோலாய் கையில் ஏந்திய வேலது இவ்வையகமதில் உம்மை நாடுவோர் யாவருக்குள்ளும் சென்று அமர்ந்திருக்க, அமர்ந்த வேல்தனை காட்சியாக இயல்பு நிலையிலும் சூட்சமமாகவும் அகக்காட்சியாகவும் கண் திறந்த நிலையிலும் கண் மூடிய நிலையிலும் காண்போர் யாவருக்கும் அவ்வேலது தமக்குள் இருக்கின்றது. தம்மை நாடுகின்ற அகங்காரம் கொண்ட மாந்தர்களுக்கு உள்ளிருந்து வருகின்ற உயர்ஞான உரைகளில் அகங்காரம் கொண்டவர்களையும் அவர்கள் அகங்காரம் அதை மட்டும் அகற்றி அவர்களையும் நற்சீடர்களாக உம்மை நாடி வர வைக்கும் அளவிற்கு உயர்ஞானம் கொண்ட அருள் ஞான சத்ரு சம்ஹார வேல்தனை சுமந்த சீடர்களை இவ்வையகமதில் நடமாட செய்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். நற்புண்ணியவானாய் உயர் புண்ணியவான்களாய் உம்மை நாடும் யாவருக்கும் புண்ணிய நிலைதனையே கொடுத்தமர்ந்து அப்புண்ணியத்தை பெற்ற பெரும் புண்ணியவான்களாக இவ்வையகமதில் வலம் வருகின்ற வேளைதனில் அவர்கள் கால்படும் இடமெல்லாம் புண்ணியங்களாய் சிதறியிருக்க, சிதறிய புண்ணியங்களில் ஒரு சாதாரண மானிடன் வந்தமர்ந்த பொழுது கூட அவனும் அப்புண்ணியத்தை பெற்று இவ்வையகத்தில் புண்ணியத்தை ஒவ்வொருவர் தொட்டு ஒவ்வொருவருக்காக பகிர்கின்ற அருள் வரமதை உம் சீடர்கள் மூலமாக இவ்வையகமதில் பகிர்ந்து இவ்வுலகம் முழுவதும் புண்ணிய யுகமாக மாற்றி அமர்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம்.
பூரண ஞானமாய், அது புண்ணிய ஞானமாய், பூரிக்கின்ற அருள் ஞானமாய் வாழை தேவியை கண்டால் சித்தர்கள் அகமகிழ்கின்ற அவ்வருள் ஞானமது இன்று சிவமகா வாலை சித்தனை காணும் சிறுமாந்தர்களுக்கும் கொடுக்கின்ற சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். முக்காலத்தையும் காண வேண்டும் என்று தன்னை தாழ்த்தி தம் அகத்தை உள்ளுக்குள் ஆழ்த்தி அமைத்து அதிலிருந்து வருகின்ற உயர்ஞான ஜோதியில் முக்காலத்தையும் காணுகின்ற சித்தர்களைப் போல இன்று முக்காலத்தையும் ஆளுகின்ற சித்தனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே, உம்மை முழுமுதலாக உள்ளுக்குள் ஏற்று அமர்வோர் யாவருக்கும் அவருடைய முக்காலத்தையும் உணர செய்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி என்று வாழ்த்துகின்றோம். அமிர்தமாய் அனுதினமும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலிலிருந்து உரைக்கின்ற உயர்ஞான உபதேசங்கள் அது இயல்பு நிலை வார்த்தைகளாக இருந்த பொழுதும் அது உயர்நிலை வார்த்தைகள், இறை வார்த்தைகள் என்று உம் நாவிலிருந்து வருகின்ற அவ்வார்த்தைகளை ஏற்று ஒருவன் தம் நடையிடும் பாதைதனில் நவிலாமல் நடையிடுவானாயின் அவன் செல்கின்ற பாதை நற்பாதை, அது நற்பிரபஞ்ச பாதை. பிரபஞ்ச மகா வாலை சித்தனவன் இட்டு செல்கின்ற பாதை. அவன் கரமதை பிடித்து அப்பாதைதனிலே தொடர்ந்து செல்வோர் யாவரும் தொடர்ச்சியாய் வருகின்ற பிறவிதனை அறுத்து பிறவா நிலைதனை அடைகின்ற அப்பாதைக்கு அவர்களை அழைத்து சென்று பின்பு அவர்கள் இப்பிறவி கடந்து அப்பால் அமர வைக்கின்ற எம் அப்பனாய் சிவமாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி என்று அகத்தியன் அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் வாழ்த்தி அமர்கின்றோம் சித்தனே. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.